Hello everyone, welcome to time review. இந்த வீடியோவில் earn easy அப்படிங்கிற ஒரு ஏர்னிங் ஆப்பை ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ஆப்பில் இருக்கக்கூடிய ஏர்னிங் ஆப்ஷன்ஸ், அதில் ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும், இதனுடைய வித்ரா ப்ரூஃப், இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக யூஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் earn easy அப்படின்னு சர்ச் பண்ணி நாம் இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
உங்களை நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்றேன்.
இந்த earn easy அப்படின்றது வேறு எதுவும் இல்லை, இதுக்கு முன்னாடி earn quick அப்படின்னு சொல்லி நாம் ரிவ்யூ பண்ணியிருந்தோம், அந்த ஆப்பு தான் இது. அப்புறம் ஏன் அகைன் ரிவ்யூ பண்ணியிருக்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருக்குது, காரணம் இருக்குது. அன்னைக்கு போட்ட வீடியோ இப்போ சடனாக வைரல் ஆகிட்டு இருந்தது. சரி என்னன்னு செக் பண்ணும்போது ப்ளே ஸ்டோரில் earn quick அப்படின்ற ஆப்பே இல்லை. ஆனால் அதே ஆப்போட லோகோவில் earn easy அப்படிங்கிற இந்த ஆப் இருந்தது. இந்த ஆப் ரீசெண்டாக தான் ப்ளே ஸ்டோரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஆப்போட லோகோவை இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த ஆப்புக்கு அந்த ஆப்புக்கு என்ன வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா யூஸ்வலாக சைன்இன் ப்ராசஸ் தான். சைன் பண்ணிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா இது இந்த ஆப்போட ஹோம் பேஜ். ஆஸ் யூஷுவல் அந்த ஆப்லேயுமே இதே மாதிரி ஹோம் பேஜ் தான் இருந்தது. அடுத்தது ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் கேம்ஸ், ரெஃபரண்டன், லாஸ்ட்டாக மோர், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதே ஆப்பில் இருக்க மாதிரி தான் சேம் அப்படியே தான் இருந்தது. சரி, இந்த ஏர்னிங்கை செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஹோமில் இருக்கக்கூடிய சில ஆப்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதாவது இன்ஸ்டால் பண்ணக்கூடிய ஆப்போட லிங்க்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணோம், அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா ஹோம் பேஜில் அது கிளியர் ஆகிட்டு ஹிஸ்ட்ரியில் அது அப்டேட் ஆகணும். ட்ரை பண்ண மூணு ஆப்புமே பார்த்தீங்க அப்படின்னா ஹோமில் கிளியர் ஆகிடுச்சு, ஹிஸ்ட்ரியில் அப்டேட் ஆகவே இல்லை. என்னடான்னு பார்த்தா இது அந்த earn quick ஆப்பே தான். இதே ஆப்பை தான் ஏர்ன் ஈஸின்னு ரீபப்ளிஷ் பண்ணி வச்சிருக்கானுங்க, வேற ஐடியில் வேற பப்ளிஷர் பேரில். அது மட்டும் இல்லை, இந்த earn quick அப்படிங்கிற ஆப்பை இதுக்கு முன்னாடி ஏர்ன் ஈஸின்னு தான் இருந்தது. அதை ரீநேம் பண்ணி earn quick அப்படின்னு மாற்றினாங்க. இப்போ அந்த ஆப்பையே தூக்கிட்டு திரும்ப earn easy அப்படிங்கிற நேம்லேயே வேற ஒரு ஐடியில் ரீபப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் ஃபர்ஸ்ட் இருந்த earn easy ஆகட்டும், அதுக்கப்புறம் ரீநேம் பண்ண earn quick app ஆகட்டும், இப்போ ரீபப்ளிஷ் பண்ணியிருக்கிற earn easy app ஆகட்டும், மூணுமே ஒன்று தான். அது மட்டும் இல்லை, மூணுமே ஃபேக்கு தான்.
அது ஃபேக்கு. ஃபேக்கா?
எஸ், earn easy app ஒரு ஸ்கேம், ஒரு ஃபேக் ஆப். இந்த earn easy ஆப்பை யூஸ் பண்ணுறதால நமக்கு டைம் அண்ட் டேட்டா தான் வேஸ்ட் ஆகும். So don't waste your time. Okay friends, இன்றைக்கி பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய ஆப் அல்லது வெப்சைட் அதை ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை நாங்கள் ரிவ்யூ பண்ணி அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.